ஆண்டவர் உங்கள் குற்றங்களை மன்னிக்கின்றார் தந்தை மகன் தூய ஆவியின் உங்கள் இதயத்தில் உங்களுக்கான இன்றைய அதிகாரம் இருபத்தி ஆறு இறைவசனம் பதினெட்டிலிருந்து பத்தொன்பது முடிய நீ அவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் கருத்தாய் இருந்தால் அவர் கூறியபடியே நீ அவருக்கு சொந்தமான மக்களிடமாய் இருப்பாய் என்றும் அவர் உருவாக்கிய எல்லா மக்கள் இனங்களிலும் புகழிலும் பெயரிலும் மாட்சியிலும் உன்னையே என்றும் கடவுளாகிய ஆண்டவரின் நீ இருப்பாய் என்றும் ஆண்டவர் இன்று உனக்கு வாக்களித்துள்ளார் செபம் எங்களை உமது பிள்ளைகளாக தேர்ந்தெடுத்த அன்பு தெய்வமே என்றும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உமக்கு சொந்தமான தூய மக்களினமாய் வாழ எங்களுக்கு வரம் தாரும் ஆமீன்